கந்தரநுபூதி பாடல் ஐம்பத்து ஆறு. உனையே யலதோர் பரமுண்டெனவே நினையே எனையூழ் வினை நீடுமதோ கனையேழ் கடல் போல் வருகார் சமணர் முனையேதரு சண்முக வேலவனே. உனையே அலதோர் பரமுண் டெனவே நினையேன் எனையூழ் வினை நீடுமதோ. உன்னைத் தவிர வேறு ஒரு பரம்பொருள் இருப்பதாக நினைக்காத என்னை இந்த ஊழ்வினையால் ஏற்படும் துன்பங்கள் நீங்காமல் தொடருமா? கனையேழ் கடல்போல் வருகார் சமணர் முனையேது அறு சண்முக வேலவனே. ஏழு கடலைப் போல் பெருங்கூட்டமாக வரும் சமணர்களின் முன் என்னை காக்கும் ஆறுமுகக் கடவுளே, பதில் கூறுவாயாக. உன்னைத் தவிர வேறொரு பரம்பொருள் இருப்பதாக நினைக்காத என்னை இந்த ஊழ்வினையால் ஏற்படும் துன்பங்கள் நீங்காமல் தொடருமா? ஏழு கடலைப் போல பெருங்கூட்டமாக வரும் சமணர்களின் சூழ்ச்சி எனும் மாயைக்கு முன் என்னை காக்கும் ஆறுமுகக் கடவுளே, பதில் கூறுவாயாக.